TNPSC Tamil பிரசின் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் நாளமில்லா சுரப்பி மண்டலத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ நாளமில்லா சுரப்பி மண்டலம். இந்த நாளமில்லா சுரப்பி மண்டலமானது நரம்பு மண்டலத்தால் கட்டுப்படும் ஒரு சுரப்பி மண்டலம். இந்த சுரப்பி மண்டலத்தில் வெளிப்புற சுரப்பிகள், உட்புற சுரப்பிகள் அப்படின்னு சொல்லி பிரிக்கிறாங்க. வெளிப்புற சுரப்பிகளுக்கு எடுத்துக்காட்டுகள்னு பார்த்தோன்னா வாய், வயிறு, குடற்பகுதி, வியர்வை, கண்ணீர். ஸோ இவை அனைத்தும் வெளிப்புறமாக சுரக்கப்படும் சுரப்பிகள். இந்த சுரப்பிகள் சுரக்கும் நீர் அல்லது திரவங்கள் இவைகள் நாளங்கள் என அழைக்கப்படும் குழாய்கள் இல்லாத காரணத்தினால நிணநீர் திசுக்கள் மூலமாக இரத்தத்துடன் கலந்து விடுகின்றன. இரத்தம் என்ன பண்ணுகிறதுனா இரத்த சுழற்சி ஓட்டம் மூலமாக உடலின் அனைத்து பாகங்களுக்கும் செல்கின்றது. ஸோ இந்த நீர் அல்லது திரவங்களும் உடலின் அனைத்து பாகங்களுக்கு சென்று பல்வேறு வகையான விளைவுகளை ஏற்படுத்துகின்றது. இந்த நாளமில்லா சுரப்பி மண்டலத்தின் மூலமாக சுரக்கப்படும் சுரப்பிகள் தான் ஹார்மோன்கள் என அழைக்கப்படுகின்றது. ஹார்மோன்கள் நம்ம உடலுக்கு பல்வேறு வகையான மாறுதல்களை கொண்டு வருகிறது. ஸோ உடல் வளர்ச்சி, உடலில் சிதைவுறும் திசுக்கள் சீரடைவதற்கும், அடிப்படை உணர்வுகள் கோபம், பயம், துயரம், சந்தோஷம், கொடூரம் இந்த மாதிரியான குணாதிசயங்களுக்கும் சூழ்நிலைக்கு ஏற்றவாறு உடல் அமைப்பினை மாற்றி தருவதற்கும் இந்த ஹார்மோன்கள் தான் பெரிதும் உதவுகின்றன. நாளமில்லா சுரப்பிகள். ஸோ நாளமில்லா மண்டலத்தில் உள்ள நாளமில்லா சுரப்பிகள் அப்படின்னு பார்த்தோன்னா பிட்யூட்டரி சுரப்பி, தைராய்டு சுரப்பி, பாராதைராய்டு சுரப்பி, அட்ரினல் சுரப்பி, தைமஸ் சுரப்பி, பால் இன சுரப்பி, கணைய சுரப்பி, பீனியல் சுரப்பி. ஸோ இந்த 8 வகையான சுரப்பிகள் நாளமில்லா சுரப்பி மண்டலத்தில் காணப்படுகிறது. பிட்யூட்டரி சுரப்பி. இந்த பிட்யூட்டரி சுரப்பி தான் சுரப்பிகளின் தலைவன் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுகிறது. ஏன் இதை சுரப்பிகளின் தலைவன் சொல்கிறாங்கன்னா, அனைத்து நாளமில்லா சுரப்பிகளின் பணி சிறப்பாக செயல்படுவதற்கு தூண்டுவது இந்த பிட்யூட்டரி சுரப்பி. அதனால தான் இது சுரப்பிகளின் தலைவன் அழைக்கப்படுகிறது. இதோட மொத்த எடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 0.5 கிராம். ஸோ 0.5 கிராம் தான் எடை கொண்டது. கண்கள், மூக்கு. ஸோ இதற்கு பின்புறமாக சிறுமூளைக்கு கீழ்ப்பகுதியில் கபாலக்குழியானது அமைந்துள்ளது. இந்த கபாலக்குழியில் ஒரு சிறு பயிறு வடிவம் அல்லது முட்டை வடிவத்தில் காணப்படுகிறது இந்த பிட்யூட்டரி சுரப்பி. இது வளர்ச்சி ஹார்மோன், அட்ரீனல் இனப்பெருக்க ஊட்டச்சத்து ஹார்மோன், ஆக்சிடோசின், வேப்ரைசின். ஸோ இந்த ஹார்மோன்களை சுரக்கின்றது பிட்யூட்டரி சுரப்பி. இதில் ஆக்சிடோசின் பலவீனமான பிரசவத்தை பலமுள்ளதாக ஆக்குகிறது. ஸோ பலவீனமான பிரசவத்தினை பலமடைய செய்கிறது இந்த ஆக்சிடோசின் ஹார்மோன். தைராய்டு சுரப்பி. இது கழுத்தின் முன்பரப்பில் அமைந்துள்ளது.
கழுத்தின் முன்பகுதியில் வந்து இந்த தைராய்டு சுரப்பி வந்து அமைந்திருக்கிறது. இதோட மொத்த எடை அப்படின்னு பார்த்தோன்னா 28 கிராம். 28 கிராம் எடை உள்ளது இந்த தைராய்டு சுரப்பி. ஸோ தைராக்சின் மற்றும் ட்ரையோ தைராக்சின் ஹார்மோன்களை வந்து சுரக்கின்றது இந்த தைராய்டு சுரப்பி. இதில் வந்து தைராக்சின் ஹார்மோனானது குறைந்து காணப்பட்டால் முடி உதிர்வு, சோர்வு, ஞாபக சக்தி குறைவு இதனால் ஏற்படுகிறது. ஸோ நம்மளோட உடம்புல வந்து தைராக்சின் அப்படிங்கிற ஹார்மோன் வந்து குறைந்தால் முடி உதிர்வு ஏற்படுகிறது, சோர்வு ஏற்படுகிறது, ஞாபக சக்தி குறைவு ஏற்படுகிறது. பாராதைராய்டு சுரப்பி. ஸோ இந்த பாராதைராய்டு சுரப்பி இது வந்து எங்கே காணப்படுது அப்படின்னா தைராய்டு சுரப்பின் பின்பகுதியில் வந்து அமைந்திருக்கிறது. 4 சுரப்பிகள் வந்து இதில் காணப்படுகிறது. இதோட எடை அப்படின்னு பார்த்தோன்னா 0.05 கிராம். ஸோ 0.05 கிராம் எடையினை கொண்டது பாராதைராய்டு சுரப்பி. இது வந்து பாராதார்மோன் அப்படிங்கிற ஹார்மோனை வந்து சுரக்கிறது. இந்த பாராதார்மோன் ஹார்மோன் வந்து தசைகள், நரம்புகள் இவற்றோட இயக்க செயல்முறைகளை வந்து கட்டுப்படுத்துகிறது. அது மட்டும் இல்லாமல் இதோட பணி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கால்சியம் மற்றும் பாஸ்பரஸ் இவற்றையும் கட்டுப்படுத்துகிறது. உடம்புல கால்சியம் மற்றும் பாஸ்பரஸின் அளவினை வந்து கட்டுப்படுத்துகிறது பாராதார்மோன் ஹார்மோன். ஸோ இது வந்து பாராதைராய்டு சுரப்பின் மூலமாக சுரக்கப்படுகிறது. தைமஸ் சுரப்பி. மூச்சுக்குழாய் 2 பிரிவுகளாக பிரிவதற்கு முன்பு தைராய்டு சுரப்பிகளுக்கு சற்று கீழாக அமைந்துள்ளது இந்த தைமஸ் சுரப்பி. தைமஸ் சுரப்பியானது தைமிக் ஹியூமரல் ஃபேக்டர் அப்படிங்கிற ஒரு ஹார்மோனை வந்து சுரக்கிறது. இந்த தைமிக் ஹியூமரல் ஃபேக்டர் இந்த ஹார்மோன் வந்து உடலில் நுழையும் நச்சு பொருட்களான வைரஸ், பாக்டீரியா ஸோ இந்த மாதிரியான பொருட்களை வந்து கட்டுப்படுத்தி தேகத்தினை பாதுகாக்கின்றது. அட்ரினல் சுரப்பி சிறுநீரகங்களின் மேற்பாகத்தில் அமைந்துள்ளது இந்த அட்ரினல் சுரப்பி. இது வந்து கார்டெக்ஸ் மற்றும் மெடுலா அப்படிங்கிற 2 பாகங்களை கொண்டிருக்கின்றது. இதில் இந்த கார்டெக்ஸ் மற்றும் மெடுலா வந்து ஒவ்வொன்றும் 7 கிராம் எடையினை கொண்டது. இந்த அட்ரினல் சுரப்பியின் மூலமாக கார்டிசோன் மற்றும் அட்ரினலின் அப்படிங்கிற 2 ஹார்மோன் வந்து சுரக்கிறது. இதில் வந்து கார்டிசோன் சுரப்பியானது சக்தியினை உற்பத்தி செய்து சேமித்து வைக்கும் ஒரு சுரப்பியாக இருக்கிறது. அட்ரினலின் ஹார்மோன், ஸோ இந்த ஹார்மோன் வந்து சுரந்துச்சு அப்படின்னா நம்ம உடம்புல வந்து எல்லா பகுதிகளும் மிக விரைவாக மிக உன்னிப்பாக செயல்படும். ஸோ இதை தான் விக்ரம் வந்து ஒரு படத்தில் வந்து சொல்லியிருக்காரு. இப்போ ரீசெண்டாக விக்ரம் வந்து ஒரு படத்தில் நடிச்சிருப்பார். அந்த படத்தில் வந்து அந்த அட்ரினல் சுரப்பியை பற்றி சொல்லியிருப்பாங்க. ஸோ அவங்க ஒரு மருந்து எடுத்த பிறகு எல்லா வேலைகளும் ரொம்ப உன்னிப்பாக வந்து கவனிக்கப்படுற மாதிரி காட்டியிருப்பாங்க. அதற்கு காரணம் வந்து இந்த அட்ரினல் சுரப்பி தான்.
பால் இன சுரப்பி. இந்த பால் இன சுரப்பி வந்து இதன் சுரப்பிகளாக விரைகளும் சூலகங்களும் விளங்குகின்றன. ஸோ அதற்கப்புறம் பார்த்தோன்னா கணைய சுரப்பி. கணைய சுரப்பி வந்து உட்புறம் மற்றும் வெளிப்புறம் சுரக்கும் சுரப்பி. ஸோ உட்புறமும் சுரக்கின்றது, வெளிப்புறமும் சுரக்கின்றது. ஏற்கனவே பார்த்தோம் சுரப்பிகள் வந்து உட்புறம் வெளிப்புறம்னு இருக்குதுன்னு. இந்த கணைய சுரப்பியானது உட்புறமும் சுரக்கிறது, வெளிப்புறமும் சுரக்கின்றது. இந்த கணையம் வந்து இன்சுலின் மற்றும் குளுக்கோன் இந்த இரண்டு வகையான ஹார்மோன்களை வந்து சுரக்கின்றது. இன்சுலின், குளுக்கோன். ஸோ இன்சுலின் வந்து மாவு பொருட்களை கரைக்கிறது. இந்த இன்சுலின் வந்து மந்தமாக சுரந்தால் நீரிழிவு நோய் வந்து ஏற்படுகிறது. இன்சுலின் ஹார்மோன் வந்து என்ன பண்ணுதுன்னா மாவு பொருட்களை வந்து கரைக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இது அளவில் வந்து குறைந்து சுரந்தால் நீரிழிவு நோய் வந்து ஏற்படுகிறது. பீனியல் சுரப்பி. ஸோ இந்த பீனியல் சுரப்பி வந்து எங்கே இருக்குது அப்படின்னா பெருமூளை எபிபிசிஸ். ஸோ இந்த எபிபிசிஸ் என்னும் இடத்துல ஒரு சிறிய உறுப்பாக தான் அமைந்திருக்கிறது இந்த பீனியல் சுரப்பி. இந்த பீனியல் சுரப்பி வந்து ஒரு சிறிய அரிசியின் அளவுடையது. அதனால் இதை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா கூம்பு சுரப்பி அப்படின்னு சொல்கிறாங்க. அரிசியின் அளவில் இருப்பதனால இதை வந்து கூம்பு சுரப்பி அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மூன்றாவது கண் என அழைக்கப்படும் சுரப்பியும் இந்த பீனியல் சுரப்பி தான். ஸோ மூன்றாவது கண் எது அப்படின்னு நம்மளோட பாடியில் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பீனியல் சுரப்பி தான் மூன்றாவது கண் என அழைக்கப்படுகிறது. இது வந்து என்ன பண்ணுது அப்படின்னா தூக்கத்தினை தூண்டும் மெலட்டோனின் அப்படிங்கிற ஒரு ஹார்மோனை வந்து சுரக்கின்றது. ஸோ தூக்கத்தினை தூண்டும் ஹார்மோன் வந்து மெலட்டோனின். ஸோ இந்த மெலட்டோனினை வந்து சுரக்கின்றது பீனியல் சுரப்பி அல்லது கூம்பு சுரப்பி. இன்றைக்கி TNPSC Tamil plus சேனலில் அறிவியல் பகுதியிலிருந்து நாளமில்லா சுரப்பி மண்டலத்தை பற்றி நம்ம பார்த்தோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.